Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சைவ கோலா உருண்டை. அதுக்கு தேவையான பொருள் பொட்டுக்கடலை ஒரு அரை கப் எடுத்திருக்கேன், 2 துண்டு பட்டை, ஒரு 2 ஏலக்காய், 3 வந்து கிராம்பு, அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, அரை டீஸ்பூன் வந்து கசகசா, அப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதோட நான் வந்து 2 துண்டு இஞ்சி, அப்புறம் வந்து ஒரு 3 பல் பூண்டு, அப்புறம் 10 பல் வெங்காயம், அப்புறம் வந்து 2 பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும் தேங்காய் ஆட் பண்ணிங்கன்னா. இதோட நம்ம கழுவி வச்சுருக்க வாழைப்பூ எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வாழைப்பூவையும் இதோட போட்டு கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றாமல் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கோலா உருண்டை போடுற ஸ்டேஜுக்கு நல்லா அரைச்சி அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து அரைக்கிறது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் கொஞ்சம் நான் தண்ணியே ஊற்றாம தான் அரைச்சேன். அப்படி இருந்தும் கொஞ்சம் வந்து எனக்கு தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சு அரைச்சதுக்கப்புறம். இந்த மாதிரி ஆனதுனால நான் வந்து கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா நமக்கு தேவைப்படுற மாதிரி பால்ஸ் மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. நல்லா உருண்டை பிடிச்சிட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம எப்பயும் போல் எண்ணெய் நல்லா கொதிக்க விட்டுட்டு எப்பயும் கோலா உருண்டை பொரிக்கிற மாதிரி பொரிச்சு எடுக்க போகிறோம். இது வந்து நமக்கு மட்டன் கோலா உருண்டைக்கே நல்லா டஃப் கொடுக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு வாழைப்பூவில் பண்ண கோலா உருண்டைன்றதே அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அதில் நம்ம எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். கோலா உருண்டைக்கு ஆட் பண்ணுறது எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், கறி ஒன்றை தவிர. பட் ஆனால் இது டேஸ்ட்டில் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஈக்குவல் டு மட்டன் கோலா உருண்டை அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம வந்து வாழைப்பூ சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கே நமக்கு இருக்காது. நான் இன்றைக்கி ஒரு சின்ன மீடியம் சைஸ் வாழைப்பூ தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெருசாக எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் இந்த நான் போட்டிருக்க மசாலாலாம் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்க உருண்டையெல்லாம் அதில் போட்டு ஃப்ரை பண்ணி கோல்டன் ஃப்ரை ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே நான் எடுத்து சர்வ் பண்ண போகிறேன். இதில் என்னென்னா நீங்கள் ஒரு உருண்டையை மட்டும் முதல்ல வந்து போட்டு பாருங்கள். அது உதிரி உதிரியாக வந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்ம போட்டிருக்கிறது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து அப்படி விரட்டி விரட்டி விட்டால் மட்டும் போதும். எப்பயும் போல் எவ்வளோ நேரம் நம்ம வந்து ஒரு 1 மினிட் 1 மினிட் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் செவக்க விட்டுட்டு அப்படியே நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இது வந்து குழந்தைங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து சிக்கன் இல்லைன்னா மட்டன் தான் சொல்லுவாங்களே தவிர இது வந்து ஒரு வாழைப்பூவில் பண்ணது மாதிரியே அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்கே இருக்காது. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுவீங்க, இந்த ரெசிபி வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த ரெசிபி செம்ம ஒர்த்தான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். செம்ம டேஸ்டியாக நல்லா இருந்துச்சு இந்த ரெசிபி. இந்த கோலா உருண்டை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாழைப்பூவில் வந்து இப்படி ஒரு கோலா உருண்டை செய்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அதிகமாக யாரும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். செம்ம கிறிஸ்பியாக, வெளியில் வந்து கிறிஸ்பியாக, உள்ளே வந்து ஜூஸியாக சாஃப்டாக இருந்துச்சு. Thank you, thank you.